Hi baviya.
Hi, how you? வணக்கம்.
ஓகே, இப்போ இந்த படம் பேர் என்ன?
இந்த படம் பேர் idiminnalkathal.
ஓ, வெரி குட். என்ன மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்கீங்க இதில்?
ஸோ இது ஒரு typical girl friend who will save her boyfriend, அது மாதிரி ஒரு கேரக்டர், ப்ரொடெக்டர் மாதிரி, ஒரு கார்டியன் ஏஞ்சல் மாதிரி, அவள் பாய் ஃப்ரெண்ட்க்கு கார்டியன் ஏஞ்சல் மாதிரி ஒரு கேரக்டர். ஆனால் strong and bolt.
Okay, but இது எனக்கு புதுசாக இருக்குது. இது லவ்வருக்கு எப்படி வந்து காடி?
அது மாதிரி தான் இருக்குது கொஞ்சம். அதில் அதுதான் மெயின். அதில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அது மூவி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
ஓகே, இது ஆக்ஷன்னா எப்படி, ரொமான்டிக்கா எப்படி, ஃபுல் ஜானர் இது?
இது actually drama and suspense genre. ரொமான்ஸும் இருக்குது அண்ட் த்ரில்லும் இருக்குது, எல்லாம் actually included. So we can call it as drama.
Okay, but இதில் வந்து ரெண்டு ஹீரோயின் இருக்காங்களா இல்லை?
ஆமாம்.
ஓகே, நீங்கள் வந்து எப்படி, நீங்கள் பேரா அவங்க பேரா இந்த ஒரு ஹீரோ?
ஆக்சுவலி இந்த மூவி எப்படின்னா, இதில் எல்லா கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதில் பர்டிகுலர் ஓ அவங்க ஹீரோ ஹீரோயின் அது மாதிரி இல்லை, எல்லா கேரக்டர்ஸ். ஸோ அதையும் சஸ்பென்ஸ் தான்.
ஓகே, அந்த பையன் சின்ன பையன் பண்ணியிருக்காரு, அது என்ன கேரக்டர்?
ஆமாம், அதே ஒரு அபிஷேக் ஜெயின் கேரக்டர், ரொம்ப முக்கியமான கேரக்டர் இந்த படத்தில். நீங்கள் பார்த்தா பயங்கரமாக ஹீஸ் ஒர்க்ட். ஸோ கண்டிப்பாக பாருங்கள்.
ஓகே, இதில் வந்து உங்களுக்கு எப்படி, உங்க கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சி பண்ணீங்களா இல்லை எப்படி இது?
நான் ஆக்சுவலி பிடிச்சதா பண்ணேன். நான் வந்த டேரக்டர் எனக்கு பார்த்த மீட் பண்ண ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணாங்க. அந்த அவங்க என்னோட பிஹேவியர் பார்த்துட்டே சொன்னாங்க, நான் ஆக்சுவலி அந்த கேரக்டர் மாதிரி தான் இருக்குது.
ஓ, வெரி குட்.
ஸோ அது உண்மையாக தான்.
ஸோ அப்போ லைவாக வாழ்ந்திருக்கீங்க இந்த கேரக்டர்.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப டஃப்பாக இருந்ததா எப்படி இந்த படம் அந்த கேரக்டர் பண்ணது?
ஆக்சுவலி நம்மளுக்கு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ண டைம் எனக்கு டவுட் வந்துச்சு. சரி, சில சில ஆக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும். த்ரில்லர் மூவி, என்னோட first thriller suspense movie, drama movie. So அதுக்கு பாலாஜி மாதவன் சார் அவங்க நம்மளுக்கு ஒர்க் ஷாப் எல்லாம் எடுத்தாங்க, ப்ராக்டிஸ் செஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு அப்படி கஷ்டம் எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. It became much easier எனக்கு.
இப்போ இதில் உங்களுக்கு பிடிச்ச சீன் இருக்கு என்ன இருக்குது இதில்?
இதுக்கு பிடிச்ச சீன் வார் மெமோரியல் ஒரு சீன் இருக்கும். அதுதான் அது ஃபுல் மூவியோடது முக்கியமான சீன். அப்புறம் வேற ஒரு கிளைமேக்ஸ் சீன் இருக்குது, அது என்னோட ஃபேவரட் சீன்.
சரி, கொஞ்சம் கஷ்டமான சீன் எது இதில் உங்களுக்கு?
அதுலேயும் அதையும் கிளைமேக்ஸ் சீனில் தான் இருக்குது. ஸோ ஆமாம்.
Thank you very much Bhavya.
Thank you, thank you so much.